கங்குவா திரைப்படத்தால் ஞானவேல் ராஜாவுக்கு எவ்வளோ நஷ்டம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. கங்குவா இந்த படத்தை மிக பிரம்மாண்டமாக எடுத்திருக்குமா, ரெண்டாயிரம் கோடி ரூபாயை வசூலை ஈட்டும் அப்படின்னு படத்தோட தயாரிப்பாளரான ஞானவேல் ராஜா சொல்லியிருந்தாரு. படத்தோட ஹீரோவும் ஊர் ஊரா போயிட்டு இந்த படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, மெகா ஹிட்டாகவும் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு ஹிட்டாகவும் அப்படின்லாம் நிறையெல்லாம் ப்ராப்ளம் பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த படம் வெளிவந்த முதல் நாள் முதல் ஷோ, இன்னும் சொல்ல போனால் முதல் சீனை பார்த்த உடனே நிறைய பேர் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அதுல இருந்தே இந்த படம் மிகப்பெரிய சரிவை சரிச்சுக்கிட்டு தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை இதோட பட்ஜெட் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த திரைப்படத்தால படத்தோட தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜாவுக்கு நூற்று நாற்பத்தி மூணு கோடி ரூபாய் வரை நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த படம் இன்னும் அடுத்து ஓடிடி இதில் எதில் வந்திருந்தாலுமே எதிர்பார்த்த அந்த முதலீடு செஞ்ச பணம் கூட வரலை அப்படிங்கிறது திரைத்துறையில், அதுவும் தமிழ்நாட்டோட திரைத்துறையில் இது மிகப்பெரிய டிராபேக்காக தான் பார்க்கப்படுது. இந்த போல அதிகப்படியான முதலீடு செஞ்சு எடுக்கக்கூடிய படம் ஃபெயிலியூர் ஆகும்போது இது அடுத்து வரப்போகிற படங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய பின்னடைவை தான் சந்திக்கும் அப்படின்னு திரைத்துறையிலெல்லாம் வருத்தத்தை தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.